வணக்கம் ஜோதிட நண்பர்களே எப்போதும் பின்னோக்கி சுற்றக்கூடிய சர்ப கிரகமான கேது பகவான் பாத்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு பெயர்ச்சியாக போகிறார்கள் ராகு பகவான் பாத்தீங்கன்னா கும்பராசிக்கும் கேது பகவான் பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் மாறப்போகிறார் நவக்கிரகங்களில் அசுப கிரகங்கள் என்ற பட்டியல வரக்கூடியதுதான் இந்த ராகு கேது கிரகங்கள் இந்த ராகு கேது கிரகங்கள் அசுப கிரகங்களாக இருந்தாலும் அவர்கள் அமர்ந்திருக்கும் இடமும் கிரக சேர்க்கை உள்ளிட்டவற்றை பொறுத்துதான் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் சில ராசிக்காரர்களுக்கு தீய பலன்களும் கிடைக்கும் இந்த ராகு கேது கிரகங்கள் பதினெட்டு மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சஞ்சரிப்பாங்க பன்னிரண்டு ராசிகளுக்கு இந்த ராகு கேது பயிற்சினால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம் இந்த வீடியோவை பார்க்குறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கும்பம் கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ராகு பகவான் உங்கள் ராசி கேது பகவான் பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கும் பயிற்சியாக போகிறாங்க ராகு பகவானால் உங்களுக்கு வலுப்பெறும் வீடுகள்னு பார்க்கும்போது மூன்றாம் வீடு மற்றும் பதினோராம் வீடு கேது பகவானால் உங்களுக்கு வலுப்பெறும் வீடுகள்னு பார்க்கும்போது ஐந்தாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீடு பொதுவாகவே கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லிடலாம் தொழில் சார்ந்த விஷயங்களை எந்த அளவுக்கு நீங்க முதலீடுகள் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற லாபங்கள் இந்த காலகட்டம் கும்பராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர முடியும் புதிய தொழில் ஆரம்பிக்கிற வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் வெளிநாட்டு வாய்ப்புகள் தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் தொழில் விரிவடைய கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும் புதிய சிந்தனைகள் விஷயங்கள்னால உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வருவாய்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் வேலை சார்ந்த விஷயங்களையும் பாத்தீங்கன்னா நிறைய நன்மைகள் கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வுகள் இல்லைன்னா சம்பள உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு உங்களோட திறமைக்கேற்ற அங்கீகாரம் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் வேலை சார்ந்த விஷயங்கள புதிய முயற்சிகள் நீங்க எடுக்கும் போது அதுக்கேற்ற நன்மைகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கும்பராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர முடியும் பண பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பராசி சிக்களுக்கு படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக வந்தாலும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இந்த காலகட்டம் இருந்துகிட்டு வரும்னு சொல்லிடலாம் இருந்தாலும் பண பரிவர்த்தனைகள்ல பார்த்தீங்கன்னா சற்று கவனம் எடுத்துக்கொள்வது கும்பராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லிடலாம் வேலைக்கு பார்த்தீங்கன்னா நீங்க வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யும் நினைக்கும் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க முயற்சியை எடுத்தீங்கன்னா உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு சில கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையில இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம் நிறைய கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா புதிய விஷயங்களை கற்று கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கும்பராசிக்காரங்க கிடைச்சுக்கிட்டு வரும் குறுகிய கால முதலீடுகள்னால இந்த காலகட்டம் நீங்க அதிக லாபங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செயல்படுறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் கடனை நீங்க திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் குறிப்பா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு நீங்க மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கறத முற்றிலும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் நிதி ஆதாயங்கள் சிறப்படையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் பங்கு சந்தை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கவனத்துடன் முதலீடுகள் நீங்க செஞ்சுட்டு வரும்போது அதுக்கேற்ற லாபங்கள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்ச அதிகரிச்சுக்கிட்டு வரும் சொல்லலாம் நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா புதிய நிதி வருவாய்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே கும்பராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் அரசாங்க துறையில வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க தன்னம்பிக்கையோட செயல்பட்டுக்கிட்டு வருவீங்க உங்களுடைய தொலைநோக்கு பார்வை திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விரைவாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைக்கும் தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறையாவே கும்பராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் சிறு குறு தொழில் செய்கிற நபர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அதிக வருவாய்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு எந்த ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அனுபவம் உள்ள தகுதி வாய்ந்த நபர்கள் கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதிக வருவாய்களை கும்பராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம் அரசாங்க திட்டங்கள்ல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் பொருளாதாரம் சீரடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கும்பராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் உங்களுக்கான முன்னேற்றத்துக்கான பாதை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதிகமாகவே கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம் சர்வதேச சந்தையில் தொழில் செய்கிற நபர்களுக்கெல்லாம் அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் புதிய கூட்டாளிகள் தொழில் ரீதியாக வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது வங்கி தொடர்பான சிக்கல்கள் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் தொழில் ரீதியாக இருந்து வந்த சிரமங்கள் அனைத்தும் படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கும்பராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் பெற்றோரின் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் இந்த காலகட்டம் நீங்கள் கண்டிப்பாகவே வாங்கி கொடுப்பீங்க அவங்களோட கல்விக்காக சுப செலவுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குது குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் குறிப்பா பாத்தீங்கன்னா திருமண வரனுக்காக கொண்டிருக்கும் நபர்களுக்கு திருமண வரணும் குழந்தை வரனுக்காக கொண்டிருக்கும் நபர்களுக்கு குழந்தை வரன் அமையக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு வீட்ல பாத்தீங்கன்னா அமைதிங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாகவே கும்பராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் வீடு இடமாற்றம் தொழில் இடமாற்றம் வேலை சார்ந்த விஷயங்கள இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு உறவுல இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் குடும்ப நபர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் குடும்ப நபர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பும் அதிகமாகவே இருக்கும் உங்களோட பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கண்டிப்பாகவே அளிக்கப்படும் சொல்லலாம் திருமணம் போன்ற விஷயங்கள்ல நீங்க கண்டிப்பாகவே முயற்சி செய்கிற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம் குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பயணங்கள் சார்ந்த விஷயங்களையும் உங்களுக்கு அனுகூலமான காலகட்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் பார்த்தீங்கன்னா நிறையவே கும்பராசிக்காரங்களுக்கு கிடைச்சுக்கிட்டு வரும் சொல்லிடலாம் காதல் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஏற்றத்தாழ்வுகளோட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு நீங்க விட்டு கொடுத்து போயிட்டு வர அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் குறிப்பா பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களோட ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு சிறப்பான கவனம் கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும் பெற்றோர்களின் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சில கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் தூக்க இன்மை குறைபாடு வரக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கும்பராசிக்காரங்களுக்கு கிட்டு வரும்னு சொல்லிடலாம் சில கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் உணவு பழக்கங்கள்ல பாத்தீங்கன்னா அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் அப்படி இல்லைன்னா இருதய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கும்பராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் சில கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலைவலி காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம் பொதுவாகவே இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு தொழில் ரீதியாக வேலை சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இது அனைத்திலையுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே நடந்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம் ஆனா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அதிக கவனம் எடுத்துக்கொள்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் அப்படி இல்லைன்னா மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு இப்போ சொன்ன அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்